மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கூத்தியம்பேட்டை கிராமத்தில் 50 ஆண்டுகளாக புறம்போக்கு நிலத்தில் வசித்து வரும் பொதுமக்கள் பட்டா வழங்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. 20 நாட்களில் பட்டா வழங்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளதாக பொதுமக்கள் தகவல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா 15 பேட்டை கிராமத்தில் 50 குடும்பத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் புறம்போக்கு நிலத்தில் வசித்து வருகின்றனர். தேர்தல் தோறும் இவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்படும். ஆனால் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வேண்டும் என்று கோரி நேரில் மனு அளித்தனர். 20 நாட்களில் பட்டா வழங்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அப்போது உறுதியளித்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியரின் உத்தரவாதத்தை ஏற்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கிராமத்தில் ஆய்வு செய்து பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்போது அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றியம் கூத்தியம்பேட்டை ஊராட்சியில் ஜீவா நகர் என்ற மந்தவெளி புறம்போக்கில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆதித்திராவிடர்கள் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டுமே வகை மாற்றம் செய்து பட்டா வழங்கியிருக்கிறார்கள். பாக்கி இருக்கிற 47 குடும்பங்கள் வீடு கட்டுவதற்கான அந்த பட்டா வீட்டுக்கான பட்டா கிடையாது. அரசு மூலம் செயல்படுத்தப்படும் பிரதமர் வீடானாலும் அல்லது தமிழக அரசு மூலம் செயல்படுத்துகிற கனவு இல்ல திட்டமானாலும் எந்த ஒரு திட்டத்திலும் இவர்களுக்கு வீடு கிடைக்கவில்லை. இவர்களுக்கு வீடு கிடைக்க வேண்டுமென்றால் பட்டா கிடைக்க வேண்டும். பட்டா இருந்தால்தான் இவர்களுக்கு அரசு மூலம் கட்டி கொடுக்கிற வீடு கிடைக்கும். எனவே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்றைக்கு மனு அளித்த போது 20 நாட்களுக்குள் உங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை இந்த மக்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே தமிழக அரசு உடனடியாக அது சார்ந்த துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவுக்கு இணங்க பட்டா கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.